இவரை கடைசி வரைக்கும் இழந்துடக்கூடாதுன்னு தானே இந்த கர்ப்பத்தை மறைச்சு வச்சிருக்கேன். அது என்னால முடியுமா?
அவர் மாச கணக்குல மாற்று வியாபாரத்துக்கு வெளியூர் போவாரு. உங்க நல்ல நேரத்துக்கு அவர் எப்ப வேணாலும் போகலாம்.
பயமா இருக்கு ருக்கு.
எலும்பும் தோலுமா இருக்கிறவங்களுக்கு தான் ரெண்டு மூணு மாசத்துல தெரியும். ஆனா உங்க உடம்பு வாக்கு நாலஞ்சு மாசத்துக்கு ஒன்றும் தெரியாது. எங்க மாமா ரொம்ப உஷாரான ஆளு. வழக்கம் போல மாசத்துல மூணு நாளும் வெளியவே உட்காருங்க. ஆமா, நீங்க எப்ப உட்காருவீங்க?
நாலு அஞ்சு தேதியில.
நாலாம் தேதி தான் போயிடுச்சு. இன்னைக்கு தேதி அஞ்சு இல்ல, இப்போ உட்காந்துருங்க. ஐயோ, அவர் வராரு வராரு, வாங்க.
நான் இதை மறைச்சு வச்சிருக்கிறதே தப்பு. மேலும் மேலும் இதை ஏமாத்திட்டு இருந்தா ஒண்ணுக்கு ஒண்ணு ஆயிட போகுது.
எல்லாம் அவருக்காக தானேக்கா.
என்னங்க இந்த மாதிரி தாங்க சினிமா போஸ்டர் தின்னுட்டு அடிக்க போனா கடிக்க வருதுங்க.
ஏதாவது டப்பிங் படம் போஸ்டர் தின்னு இருக்கும்டா. அந்த மூணு நாள் சமாச்சாரம் தானே, நான் எதையும் மறக்க மாட்டேன். யானை மாதிரி அந்த மூணு நாளைக்கு சத்துணவு சாப்பிடு. சாப்பிடுனா பலம் வேணா, என்ன வைக்கப்படுற? சாப்பிடு. அட சாப்பிடுனா. சுப, அடுப்பு ரெடி பண்ணு, சமையல் பண்ணுவோம்.
ஏங்க தனியா இருக்கணும், மலைக்கு மேல வீடை கட்டிட்டீங்க, தண்ணி கீழே இருக்கு. இந்த மூணு நாளைக்கு நான் இல்லாம அவஸ்தைப்படணும்.
இருபத்தி ஏழு நாள் நமக்காக அவஸ்தைப்படுறா, மூணு நாள் நம்ம உதவி செய்யக்கூடாதா?
இந்த மூணு நாள் தாங்க நீங்க எனக்கு வேற ஆள் மாதிரியே தெரியுறீங்க.
வாடுவா. ஏ அசத்து அத்தனை பொழத்தையும். சரி, நல்லதா இருக்க. ஏ சுப்ப, பொம்பளையிலே இவ தாண்டா உண்மையானவன் நினைக்கிறேன்.
நம்ம கணக்கு தப்பாதுங்க.
சரி தம்பி, நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். பட்டதாரிகளுக்கு கடன் கொடுக்கணும்னு கவர்மெண்டே ஆர்டர் போட்டிருக்கு. ஆனா நீ கேட்கிற கடனை எங்களால உடனே கொடுக்க முடியாது.
சார், நீங்க எப்படியாவது பெரிய மனசு பண்ணி என்னுடைய எருமை பண்ண திட்டத்துக்கு உதவி பண்ணணும். நீங்க ரவுண்டா ஆயிரம் எருமை தராவிட்டாலும் பரவாயில்ல, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டோ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதோ கொடுங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். எருமைகளை சேகரிக்க வேண்டியது எங்க பொறுப்பு, கடன் பணத்தோட வர வேண்டியது உங்க பொறுப்பு. சீக்கிரமே we will meet in சந்தை.
அதெல்லாம் உண்டா?
உண்டு.
நானும் கேள்விப்பட்டிருக்கேன், கர்ப்பப்பையில வலி இருந்தா உடல் உறவெல்லாம் வச்சுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ அதை நீங்க தடுத்திருக்கணும். நமக்கு புருஷனா முக்கியம், குழந்தைங்க தான் முக்கியம். இந்த ஆம்பளை குரங்குங்களையே நம்ப கூடாது. நாளைக்கு நம்ம பெத்ததுங்க தான் நமக்கு சோறு போடும், தெரிஞ்சுதா?
அது சரி, இது எப்படி மறைக்கிறது?
பொம்பளை நினைச்சா எதையும் மறப்பா. வகுத்துல கட்டின்னு சொல்லி புள்ள பத்த பொம்பளைங்களே எனக்கு தெரியும். அண்ணி கொஞ்சம் இப்படி வாரீங்களா? எந்திரிங்களா, கொஞ்சம் தூக்கி விடண்டி.
அந்த முந்தானியை கொஞ்சம் விரிங்க விரிங்க. இது அப்படியே மடியில கட்டுங்க. இப்ப கர்ப்பமா இருக்கிறது தெரியாது, பொறிதான் உப்பி இருக்கிற மாதிரி தெரியும். எங்க அண்ணன் வந்தாருன்னு வச்சுங்க, அப்படியே நொறுக்கு தின்னு வைக்கிற அப்படியே தின்னுக்கிட்டுங்க. அதுலயும் சந்தேகம் வந்துச்சுன்னு வச்சுங்க, இந்த விளக்க மாத்த எடுத்து அப்படியே குனிஞ்சு குனிஞ்சு கூட்டிக்கிட்டே இருங்க. நிமிரவே நிமிராதீங்க.
எப்ப பாரு குனிஞ்சுகிட்டே இருந்தா குழந்தைக்கு ஒண்ணும் ஆகாது.
குழந்தைக்கு ஒண்ணுமே ஆகாது. ஏன்னா எங்க அண்ணன் குழந்தை எப்படியாவது தப்பிச்சிரும். ஆ அண்ணி, அண்ணன் வராரு, மடியில கட்டுங்க. ஓடியாந்துரு ஓடியாந்துரு, மீதி நம்பதுமா.
பொறி வச்சதான் சமாளிச்சுட்டு.
லாரிக்கு பின்னால ஓடி வர முடியாதுங்க.
மாடே லாரியில ஏறுது, அப்புறம் நீ என்னடா?
அப்ப நான் மொத்த ஏற்பாடுலாம் கவனிக்கிறேன்.
ஆ அடுத்த சந்தைக்கு நீ தான்.
ஆ
இந்தா, இதுக்கு பேர் தான் வாட்சு. என்னதை குறிச்சிட்டு இருக்க?
எனக்கு நொறுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் சொன்னேன்னு மூணு வேளை மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்காத, வயிறு நிறைய நல்லா சாப்பிடு, புரியுதா?
ம்,
என்னது? சாரி சாரி, நான் வெளியூர் போறேன்.
வெளியூரா?
ம், ஆந்திரா ஓங்கோல் சந்தை, மங்களகிரி திருநாள் சந்தை, அப்படியே ஆந்திரா கவர்மெண்ட்ல காங்கேயம் காலை ஆறு வேணும் கேட்டிருக்காங்க. பசுமாட்டுல அங்க இருக்கான். அதெல்லாம் முடிச்சுட்டு வருதுன்னா உடனே வர முடியுமா? ஒரு ரெண்டு மூணு மாசம் ஆகும்.
கடவுளே.
எதுக்கு அந்த ஆளை கூப்பிடுற?
ஒண்ணும் இல்ல, நீங்க மாடும் கண்ணும் நிறைய வாங்கிட்டு வரணும்னு கடவுள்கிட்ட வேண்டிட்டேன்.
ஆ ஆ சும்மா அந்த ஆளை தொந்தரவுப்படுத்தாத, புரியுதா?
வாங்க சாப்பிடலாம்.
ஆ உன் சமையலா வா போலாம். இந்த கர்ப்பத்தடை பண்ணதுலேருந்து நீ ஒரு மாதிரி ஆயிட்ட புள்ள. நல்ல டாக்டரை காமிச்சு உடம்பு பார்த்துக்க. ஆ பரவாயில்ல, நாளா நாளா நல்லா தான் இருக்க. ஆ ஒரே தின்னுக்கிட்டு இருக்காத.
போங்க.
சிரிப்பா. இந்த ஊருக்கார பயலுங்க உன்னை எப்படியாவது துரத்திடுவோம்னு நினைக்கிறாங்க. அவங்க ஆசையில மண்ணு போட்டுற மாட்டேன்.
அண்ணே, லாரியில மாடெல்லாம் ஏத்தியாச்சு.
அட இருங்கடா, சந்தையிலேருந்து வரதுக்கு ரெண்டு மூணு மாசம் ஆகும்.
ஐயோ.
ஆ.
ஏண்டா பாண்டிய, பேங்க்ல போய் ஆபீசரையும் பார்த்தாச்சு, அவர் கடன் கொடுக்கறேன்னு சொல்லிவிட்டாரு. சந்தையில இருக்கிற அத்தனை எரும மாட்டுங்களையும் ஒன்னா சேர்த்து விட்டோம். அவ்வளவும் சாணிகளா போட்டுக்கிட்டு நிக்குது. மாட்டுக்காரனும் நம்மள நம்பி வந்திருக்கானுவ. பேங்க்காரன் பணத்தோட வருவாரா வரமாட்டாரா?
ஏப்பா நம்ம என்ன சேட்டுக்கிட்டே கடன் கேட்டிருக்கான், வருவானா வரமாட்டானான்னு பயப்படுறதுக்கு? நமக்கு வரப்போற பணம் எங்க இருந்து வரப்போகுது தெரியுமா? கவர்மெண்ட் கஜானால இருந்து நேரா பேங்க் போய் பேங்க்ல இருந்து இங்க வரப்போகுது. கவர்மெண்ட்ல பட்டதாரிகளுக்காக பண்ற உதவியில இந்த ஆயிரம் எருமாடுலாம் மிக சாதாரணம்பா.
வணக்கம் சார். நீங்க ஏன் பேங்க்ல ஆபீசரா இருக்கீங்கன்னு உங்க சின்சியாரிட்டில இருந்தே தெரியும் சார்.
தம்பி, அன்னைக்கே ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். இந்த பட்டதாரி உதவி திட்டத்தின் கீழ் கவர்மெண்ட்ல தொண்ணூறு சதவிகிதம் கடன் கொடுக்குது. நீங்க பத்து சதவிகிதம் உங்க சொந்த மூலதனத்துல இருந்து போடணும்.
என்ன சார் இவ்வளவு பெரிய குண்டை போடுறீங்க? இப்ப திடீர்னு அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன்?
என்ன தம்பி, நீங்க இவ்வளவு பெரிய திட்டம் போட்டிருக்கீங்க, உங்ககிட்ட நூறு ரூபாய் கூட இல்லையா?
நூறு ரூபாயா? பத்து பர்சன்ட்டுக்கு நூறு ரூபாய்னா அப்ப எனக்குன்னா நீங்க தொள்ளாயிரம் ரூபாய் கவர்மெண்ட்ல கடனா கொடுக்க போறீங்க?
ஆமாப்பா, நம்ம கவர்மெண்ட் கண்ணுக்குட்டி இல்லாத ஒரு எரும மாட்டை வாங்க தொள்ளாயிரம் ரூபாய் கடனா கொடுக்குது. உங்க மூலதனத்துல இருந்து நூறு ரூபாய் போட்டு ஒரு கண்ணுக்குட்டி வாங்கிக்கிறீங்க.
ஏன் சார் நான் ஆயிரம் எருமை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க ஒரு எருமை பத்தி சொல்லிட்டு இருக்கீங்க?
தம்பி, நம்ம கவர்மெண்ட்டை பத்தி உனக்கு தெரியாது. அது எப்பவுமே கொஞ்சம் மெதுவா தான் செய்யும். இப்ப உனக்கு ஒரு எருமைய கடனா கொடுத்திருக்கிறாங்க. அதை நீ எப்படி பராமரிக்கிறேங்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீ கேட்ட ஆயிரம் எருமைய பத்தி கொஞ்சம் யோசிப்பாங்க.
அது வரைக்கும் நான் பொறுமையாவா இருக்கணும்?
தம்பி, இந்த ஒரு எரும மாட்டை வாங்குறதுக்கு நீங்க மூணு பேர்ட்ட கையெழுத்து வாங்குனீங்க. நீங்க கேட்கிற ஆயிரம் எரும மாட்டை வாங்கணும்னா இன்னும் நீங்க யார் யார்கிட்ட எல்லாம் கையெழுத்து வாங்கணுங்கிறதுக்கு ஒரு பெரிய பட்டியலே போட்டு நான் கொடுக்கிறேன். இந்தாப்பா தம்பி, இந்த பெட்டியில இருக்கிற ட்ரெஸ் அவருக்கு போட்டு அந்த எரும மாட்டு பக்கத்துல நிறுத்தி ஒரு போட்டோ எடு.
எதுக்குங்க என்ன போட்டாலாம்?
என்ன தம்பி இப்படி சொல்றீங்க? இந்த வருஷம் எங்க பேங்க்ல நாங்க என்னென்ன சாதனைகள் பண்ணியிருக்கோங்கிறத கவர்மெண்ட்டுக்கு காட்ட வேண்டாம்.
அப்பா காவேரி விநாயகா, உன்னை நம்பி தான் இந்த தொழிலை நான் இன்னைக்கு ஆரம்பிக்கிறேன். உலகத்துல டென்மார்க் எப்படி பால் பண்ண தொழில சிறந்து விளங்குதோ அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டை உருவாக்கணுன்றதான் என்னுடைய நீண்ட நாள் லட்சியம். இந்த லட்சியம் நிச்சயமா நிறைவேறும். ஏன்னா தமிழ்நாட்டுல நிறைய எருமைங்க இருக்குது, அது மேய புறம்போக்கு இருக்குது, ஆனா மேய்க்க ஆளுங்க தான் இல்லை. உன்னோட பார்வை மட்டும் என்னுடைய பால் பண்ண திட்டத்து மேல விழுந்தா போதும், உனக்கு எடைக்கு எடை
சாணி தரேன்னு வேண்டிக்கோ. பட்டணத்துக்கு போய் படிச்சு பட்டம் வாங்கி பணம் சம்பாதிப்பேன்னு நினைச்சா நீ என்னடான்னா மாட்டை வாங்கிட்டு வந்து என்ன சாணி எடை போட சொல்றியா? என் தலையெழுத்துறா. எங்க சாணி?
இதான் நமக்குள்ள இருக்கிற தாழ்வு மனப்பான்மை. நீங்க ஏன் அதை சாணியா நினைக்கிறீங்க? செய்யும் தொழில தெய்வம் தெரியுமா?
ஆ, அப்ப சாணிய தெய்வங்கிற. ம்
ஏன் பொங்கல் அன்னைக்கு இதே சாணியை புள்ளியாருன்னு பிடிச்சி வச்சுட்டு நீங்களே சாமி கும்பிடல? இப்ப நாம எதை எப்படி நினைக்கிறோமோ அது அப்படிதான். இதை சாணின்னு நினைக்கலாம், அதே நேரத்துல எரிவாயுக்கு பயன்படுற ஒரு ரசாயன பொருளா நினைக்கலாம்ல. இதுக்கு இங்கிலீஷ்ல பேரு கோபர் கேஸ்.
உன்னை இவ்வளவு செலவு பண்ணி படிக்க வச்சதுக்கு சாணிய பத்தி தெரிஞ்சுக்கிட்டதான் லாபம். தெரியாம தான் கேக்குறேன், இதை எடை போட்டு நீ என்ன பண்ண போற?
என்னைக்குமே ஒரு பட்டதாரி முட்டாள்தனமா செய்ய மாட்டான்பா. இப்ப சாணியோட அளவு கூடனாலோ குறைஞ்சாலோ மாட்டுக்கு உடம்பு சரியில்லைன்னு அர்த்தம். உடம்பு சரியில்லாத ஒரு மனுஷனால எப்படி சரியா உழைக்க முடியாதோ அதே மாதிரி உடம்பு சரியில்லாத ஒரு எருமையால சரியா பால் கொடுக்க முடியாது. இப்ப தெரியுதுங்களா நான் எதுக்கு சாணி எடை போட சொன்னேன்னு?
என்னமோ அல்வா அல்ல சொல்ற மாதிரி சொல்ற. ஆ, ஒண்ணு.
ஏம்பா தொழில் ஆரம்பிச்சு முதல் முதல் வர வருமானம் லாபம்னு என்னங்கப்பா?
தெரியும்டா, லாபம் அஞ்சு கிலோ ஐநூறு கிராம்.
டாக்டர் என்கிட்ட நாலு கிலோ ஐநூறு கிராம் இருக்கும்ல சொன்னாரு. ஓ, நீங்க கண்ணு குடித்து சேர்த்து எடை போட்டிருக்கீங்களா? அப்ப கரெக்ட் தான். எருமை நல்லா ஆரோக்கியமா இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் சாணி கணக்கு கரெக்டா இருக்கு.
நிச்சயமா இருக்காது.
ஏன்?
காலையில இதே அளவு சாணி எடுத்து தண்ணியில கரைச்சி வாச தெளிச்சனே, அது எந்த கணக்குல சேர்த்தி?
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
இவ்வளவும் எருமை போட்டது தானா?
ஆமா, எனக்கும் அதே சந்தேகம் தான்.
அண்ணே வாங்கண்ணே.
ஏ விடுறா.
வாசப்படி வரைக்கும் வந்தாச்சு. அப்புறம் என்ன வீராப்பு, வந்து தைரியம் சொல்லி ஃபங்க்ஷன் நடத்துங்க. வாங்க அண்ணே, வீட்டுக்கு மூத்தவர், யாரை பார்த்தாலும் அடைய அடைம்பிங்க. சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க.
அது கண்ணாலம் கட்டிக்காம அந்த பயலோட புழைக்க வந்ததுனால தான் உன் மேல எனக்கு கோபம். அதான் அவனுக்கு தெரியாம அவன் வாரிசை உன் வயித்துல வளர்க்குற தைரியத்தை பாக்குறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த பையன் அந்த பையனை மாத்திருவான் பாருமா. நீ கூட்டு போய் உட்கார வைங்கம்மா. போங்க போங்க.
அடுப்பா முழுகி அரும்பரும்பா கோலமிட்டு கலையங்கழுவி கலகலன்னு வளகுலுங்க காராம்பசுமடியில் கல் கண்டு பால் கறந்து தங்க வேற கொடிச்சு வெங்கலத்தால் பால் காய்ச்சி பொன்னாலே சங்கெடுத்து புள்ள வெத்து பாலூட்ட காத்திருக்கா கன்னி மக காத்திருக்கா காத்திருக்கா. வம்சம் பெருகி வர வளமெல்லாம் நிறைஞ்சு வர வாழ்க வளர்க அம்மா நலமுடனே நலமுடனே.